1000 மைல்களுக்கான பயணம் முதலாவது அடியிலிருந்து ஆரம்பமாகின்றது என பல தடவைகள் சொல்லப்பட்டுள்ளது. இது எங்களது வாழ்க்கைக்கும் பொருத்தமாக உள்ளது. ஒவ்வொரு மனிதனது வாழ்க்கை பயணமும் அந்த முதலாவது மூச்சில் இருந்து ஆரம்பிக்கின்றது. நாங்கள் பல தடவைகள் மூச்சு எடுப்போம். ஆனால் முடிவாக நாம் எடுக்கும் அந்த கடைசி மூச்சுதான் இந்த உலகத்தில் நமது செயல்பாட்டை நிறுத்திவிடும். ஆனால் நாங்கள் செய்கின்ற இந்த எல்லா விதமான செயல்களாலும் வரையறை செய்யப்படுவது அல்ல வாழ்க்கை. ஆனால் அது நாங்கள் கற்றுக்கொள்ளும், எங்களது உள்ளத்திலே நாங்கள் சேர்த்துக் கொள்கின்ற எல்லா விஷயங்களாலும் வரையறை செய்யப்படுகின்றது. இந்த உயிர் மூச்சு உண்மையிலே ஒரு அன்பளிப்பு என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு முக்கியமானது. இது மிகவும் முக்கியமானது. உண்மையிலே சொல்லப்போனால் நாங்கள் இந்த மூச்சு ஏதோ கிடைக்க வேண்டிய ஒன்றுதான் என எண்ணுகின்றோம். இந்த ஒரு விடயத்தை நாங்கள் அவ்வாறு ஏனோ தானோ என எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் அதன் அழகை கண்டுகொள்ள வேண்டும். இவையெல்லாம் எதனை பற்றியது என்பதனை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களது கட்டுப்பாடுகளுக்கு அப்பாலுள்ள சூழ்நிலைகளின் மத்தியிலும் ஒரு நிஜமானது உள்ளது. நாங்கள் உயிரோடு இருக்கின்றோம். அத்துடன் இந்த உயிர் வாழ்க்கை வந்து போகும் இந்த மூச்சின் அருளினாலே எங்களுக்கு சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. இது என்னவென புரிந்து கொள்வதற்கு பலரும் முயற்சி செய்து உள்ளார்கள். ஆனால் நீங்கள் உயிர் வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை அனுபவம் செய்ய வேண்டும். நீங்கள் வாழ்க்கைக்கு எழுந்தமானமாக ஒரு அர்த்தம் கொடுக்க முடியாது. அதனை நீங்கள் அனுபவம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்வதை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்? இந்த வாழ்க்கையின் மாற்றங்களின் மத்தியில் ஒரு விதத்தில் பார்த்தால் எல்லாமே எங்களை அழிப்பதற்கு முயற்சி செய்கின்றது. ஆனால் மறுபுறத்தில் இந்த மூச்சு அது எங்களுடன் உறுதுணையாக நின்று இந்த அழகான உயிர் வாழ்க்கை என அழைக்கப்படுவதை சாத்தியமாக்குகிறது. நாங்கள் ஒரு நாள் போகத்தான் வேண்டும் என்பது தவிர்க்க முடியாதது. அந்த இரண்டு சுவர்கள் உள்ளன. ஒரு சுவரின் ஊடாக நாங்கள் வந்தோம், மற்றைய சுவரின் ஊடாக நாங்கள் போகப் போகின்றோம். அந்த இரண்டு சுவர்களுக்கும் இடையிலே உள்ள இடைவெளி, அதாவது நாங்கள் வந்த சுவருக்கும் நாங்கள் போகப் போகின்ற சுவருக்கும் இடையில் உள்ள இடைவெளிதான் நாங்கள் யார் என்பதை வரையறை செய்கின்றது. நீங்கள் யாராகவும் இருக்கலாம், நீங்கள் எவராகவும் இருக்கலாம். அத்துடன் உங்களிடம் நீங்கள் விரும்பும் எதுவாகவும் நீங்கள் விரும்பும் யாராகவும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாத்தியம் உள்ளது. ஆனால் இவைகள் எல்லாம் இந்த மூச்சின் அருளினால்தான் நடைபெறுகின்றன என்பதனை நீங்கள் ஒருபொழுதும் மறக்க முடியாது. இந்த புஸ்தகம் அதனுடைய சொந்த அழகான வழியிலே இந்த மூச்சு என்றால் என்ன என நினைவூட்ட முயற்சி செய்கிறது. மூச்சிற்கே உரித்தான பாணியிலே ஒரு புரிந்துணர்வை எடுத்து வருகின்றது. ஒரு வழியில் உண்மையிலே அது எங்களது வாழ்க்கையை சுட்டிக் காட்டுகிறது. நீங்கள், நான் எல்லோரும் உயிரோடு இருக்கின்றோம். நாங்கள் உயிரோடு இருக்கும் காரணத்தினாலே அளவற்ற சாத்தியங்கள் எமக்காக திறந்து உள்ளன. சில நல்லவையாக உள்ளன, சில தீயவையாக உள்ளன. இருப்பினும் அந்த சாத்தியங்கள் உள்ளன.
இந்த வாழ்க்கையில் நல்ல சாத்தியங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறிச் செல்லப் போகின்றோமா, அல்லது மீண்டும் தவறுகளை செய்து அதில் இருந்து எதனையும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கப் போகின்றோமா என்பது எங்களை பொறுத்தது. தவறுகளைச் செய்து அதிலிருந்து எதனையும் கற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் சாத்தியம்தான். ஆனால் அது மகிழ்ச்சிகரமானதாக இருக்கப் போவதில்லை. இந்த நம்ப முடியாத அற்புதமான வாழ்க்கையில் வாழ்க்கைக்கு விழித்தெழுவதுதான் நாங்கள் செய்யக்கூடிய மிகவும் அற்புதமான விஷயமாகும். இந்த புஸ்தகம் உங்களிலே, உங்களது உள்ளத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என நான் உண்மையிலே நம்புகின்றேன். அத்துடன் காலம் காலமாக எங்களுக்கு முன்னர் இருந்தவர்கள் கூறிய மற்றும் எங்களுக்கு பின்னர் வர இருப்பவர்கள் கூற இருக்கின்ற மிகவும் விலைமதிப்பு வாய்ந்த ஒன்றை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் என நம்புகிறேன். நீங்கள் உயிரோடு இருக்கும் வரை இது ஒரு உன்னதமான சந்தர்ப்பமாகும். நன்றி.